நான் ஒரு முயற்சி பண்ணேன் அந்த முயற்சியை வந்து வெற்றிகரமாக இன்றைக்கலாம் படத்தை ரிலீஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் அப்படி ரிலீஸ் பண்ணும்போது யாரோட ரிலீஸ் பண்ணேன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு என்னுடைய கமல் சாருங்கிறது என்னோட மிகப்பெரிய ஒரு ஆதர்சம் சினிமானா எனக்கு கமல் சார் சினிமானா மூணு எழுத்து கமல் சார்னா மூணு எழுத்து அந்த மாதிரி ஷங்கர் சார்கிட்ட தான் முதல் முதல்ல நம்ம வந்து பிரம்மாண்டத்தையே கற்றுக்கிட்டோம் தமிழ் சினிமாவில் பிரம்மாண்டத்தை முதல் முதல்ல கொண்டது ஷங்கர் சார் தான் லைக்கா மாதிரி ப்ரொடக்ஷன்ஸனால் மட்டும்தான் இந்த மாதிரி பெரிய படங்களை பண்ண முடியும் அப்படிப்பட்டவங்கள நான் ரொம்ப கௌரவமாக மரியாதையாக ரொம்ப பெரிய மரியாதை எனக்கு அவங்க மேலே பட் வென் இட் கம்ஸ் டு சினிமான்னு வரும்போது அல்லது போட்டின்னு வரும்போது அவங்க வந்து கிரிக்கெட் ஆடுறாங்கன்னா நான் கெல்லி நாட்டை ஆடுறேன் அந்த சைடில் ஏதோ ஒரு சின்ன தேட்டர் ஒரு நூறு தேட்டர் எடுத்துக்கிட்டேன் நான் வேறு ஒரு போட்டிக்குள்ளே வரேன் அவ்வளோதான் இதில் எந்த விதமான கம்பாரிசனும் கிடையாது பத்திரிகைகள் எழுதுபோகம் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக அதை பற்றி எழுதணுங்கிறது அன்பான வேண்டுகோள் இன்றைக்கி காலையில் கூட நான் ஒரு ட்வீட் போட்டிருந்தேன் நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்க அந்த பதில் நான் சொல்றதுல பாதியை மட்டுமே எடுத்து போகிறதுனால பாதிப்பு வந்து எனக்கு தான் வருது உதாரணத்துக்கு என்கிட்ட ஏதோ ஒரு கேள்வி கேட்கப்பட்ட நீங்கள் வந்து இந்தியன் டூ பார்த்தீங்களா அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க நான் சொன்னேன் ஃபஸ்ட்டு டேயே என்னுடைய டீம்ஸ் படம் மிகப்பெரிய வெற்றி படம்னு வந்திருந்தது ரிசல்ட் வந்ததுனா டெஃபினட்டாக அந்த சந்தோஷத்தில் அந்த ஈவினிங் வந்து நான் வந்து டீ இது இந்தியன் டூ தான் பார்த்துருப்பேன் என் படத்துக்கான ரிசல்ட் சரியாக இல்லாததுனால நான் தேட்டர் தேட்டராக இருக்கேன் அதனால நான் வந்து இந்தியன் டூ பார்க்க முடியல இதுதான் நான் சொன்ன பதில் பட் அவங்க போட்டிருந்தது என்ன போட்டிருந்தாங்கன்னா இந்தியன் புக் வந்து ஃபஸ்ட்டு டே ரிசல்ட் நான் பார்க்கல அப்படின்ற மாதிரி அவங்க எடுத்து போட்டாங்க போட்டால் அதுக்கு கீழே வந்து இந்த ட்விட்டர்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு முகமே இருக்காது சில மனிதர்கள் கெட்ட கெட்ட வார்த்தை இவ்வளோ கெட்ட வார்த்தை இருக்குன்னா நமக்கு தெரியாது அவ்வளோ கெட்ட வார்த்தையில் நமக்கு திட்டுவாங்க இதெல்லாம் நம்ம கடந்துட்டோம் போல இருக்குதுன்னு நினச்சா நிச்சயமாக ராத்திரி ஆல்ரெடி எனக்கு தூக்கம் கிடையாது படத்தை ரிலீஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உறுத்தல்கள் வந்து நமக்கு இப்போ நம்ம படம் போய் கமல் சாரை போய் தப்பாக சொல்லுவோம் இல்லை அந்த படத்தை பற்றி எப்போ தப்பா சொல்லுவோம் நான் வந்து அரண்மனையிலிருந்து கருடனில் இருந்து இருந்து எல்லா படங்களும் ஓட ஓட ரொம்ப சந்தோஷப்படுறவுடானேன் இப்போ நான் அந்த ஜமாவுடைய ட்ரைலர் பார்க்கும்போது அதை ஜமாய்க்கணும்னு சொல்கிறது பெரும் அந்த வார்த்தை ஜாலத்துக்காக மட்டுமே கிடையாது டெஃபினட்டாக இந்த மாதிரி படங்கள் ஓட ஓட தான் நம்ம டெஃபினட்டாக சினிமா வந்து வேறு ஒரு தளத்துக்கு நகர முடியும்போது என்னுடைய உண்மையான நம்பிக்கை அடுத்த கேள்வி ஏதாவது இருக்கா வேற ஏதாவது பேசணுமா